சிவகாசியில் நான் வக்கீல் வந்து ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டார். நான் ஒரு நகைச்சுவையாக வச்சுக்கிட்டேன். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருக்கோ, திருச்சியில், தஞ்சாவூரில், மதுரையில், கும்பகோணத்தில், சென்னையில், செங்கல்பட்டில், எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் என் மேலே கேஸ் இருந்துச்சு. நான் வக்கீல் சொல்லிட்டேன்ல, என் மேலே மட்டும் இல்லை, என் மேலே நான் டைலாக் எழுதுன்னு நான் நடித்த பாவத்துக்கு விஜய் மேலேயும் கேஸ் போட்டாங்க எல்லாரும். இங்கே இருந்து மேலே இருந்த எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப தூரம் போகணும். பக்கத்து உள்ளவங்களாம் ஃபஸ்ட் அனுப்பிட்டாங்க. ஆமாம், இப்போ கடைசியாக ஆமாம் பேச அனுப்பி இப்போ விட்டாங்க. நன்றி. ஆமாம் ஆமாம். இயக்குனர் சங்கர் சாரதி நிறைய பேர் ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிடுவாங்க, ஒரு கூப்பிடுவாங்க. இப்போல்லாம் அவர் அது கூட இல்லை, நாளைக்கு ஆடியோ லான்ச் இன்னைக்கு நைட்டு கூப்பிட்றது, சார் நாளைக்கு வந்துருக்கு சார்ன்ட்டு. ஆனால் அவர் ஏறத்தாழ ஒரு மாதம் முன்னாடி கூப்பிட்டார். ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு பத்து பாஞ்சோட ஒரு டைரக்டர் கூப்பிட்டாருன்னா இவராக தான் இருக்கும். அவ்வளவு விடாமுயற்சி. ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு விஐபி கூப்பிட்றதே எவ்வளோன்னா படம் பெரிய அளவில் பண்ணியிருப்பார். முதல்ல என்னடா valluvan வச்சுருக்காரு அவனு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு. ஆமாம், ஆன்மீகத்தில் இருந்தால் தான் அந்த மாதிரி தலைப்பு வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும். என்ன valluvan இப்போ ஜாதி பேர்லேயே அந்த இன்லார் கூட இரு இரு வைக்க சொல்கிறாங்க. இப்போ ஜாதிகளுக்கே இருன்னு சொல்லும்போது நம்ம வள்ளுவர்னு வைக்கணும். ஒரு valluvan வச்சுட்டோம். ஆனால் கீழே போட்டார் ஒரு இவன் வன்முறையாளன் தானே. ஆமாம், வள்ளுவர் கையில் உள்ள எழுத்தாணியை எடுத்துட்டு கத்தியை கொடுத்துட்டார். இப்போ உள்ள சூழ்நிலை திருவள்ளுவர் இருந்திருந்தால் அவர் கத்தி எடுத்திருப்பார். ஏன்னா அவ்வளோ அநியாயம், அவ்வளோ அக்கிரமம், எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு. இவங்கெல்லாம் எழுதி திருத்த முடியாது, குத்தி தான் திருத்தம்னு அவர் கத்தி எடுத்திருப்பார். அதனால் ஒரு வகையில் வர வைக்கணும். சில வருஷத்துக்கு முன்னாடி இப்போ பார்த்தா நீங்கள் valluvan ஃபஸ்ட்டு டைட்டில் வச்சு உங்களுக்கு பாராட்டுறேன் முதல்ல. ஏன்னா அதுக்கு தைரியம் வேணும். ஏன்னா இப்போ யூத்துக்கு ஏற்ற மாதிரி, இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெண்டு அப்படின்ட்டு நீ எதே ஒன்று வாந்தி எடுக்காமல் வள்ளுவங்கிறத ஒரு ஒரு சரியான ஒரு ஒரு தமிழ் பற்றோடு நீங்கள் எடுத்திருக்கீங்க. இந்த நேரத்தில் வள்ளுவங்கிறது டைட்டில் முக்கியமானது. முன்னாடிலாம் பஸ்ஸு போர்டில் கலைஞர் கருணாநிதி நகர் அப்படின்னு போர்டு இருக்கும். ஒரு நகருக்கே கலைஞர் கருணாநிதி நகர் அப்படின்னு போர்டு இருக்கும். ஆட்சி மாறின உடனே அந்த கலைஞர் கருணாநிதி நகர் வந்து கே கே நகராக மாறிடும். இந்த நகர் போர்டெலாம் பார்த்தா உடனே அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்சி மாறணும் அது பண்ணுவாங்க. அந்த போர்டை அடிச்சுட்டு டக்குன்னு கே கே நகர் பண்ணுவாங்க. திருப்பி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா திருப்பி கலைஞர் கருணாநிதி நகர், பஸ்ஸில் அண்ணா நகர் டு கலைஞர் கருணாநிதி நகர் பேர் மாறும். அப்புறம் ஒரு ஆட்சி வரும்போது அரசு பஸ் எல்லாம் பச்சை பெயிண்ட் அடிச்சிருவாங்க, எல்லாம் அது ஒரு ராசி பச்சை பெயிண்ட் அடிச்சிருவாங்க. அப்புறம் ஆட்சி மாறும், டக்குன்னு உடனே மாறுறது பஸ் கலர் தான். நாட்டில் மாற்றங்கள் மாறுதோ இல்லையோ பஸ்ஸு கலர் மாறும். சரி, பஸ்ஸோட போச்சு பார்த்தா, ஒரு ஒரு நகரோட பேரோட போச்சுன்னு பார்த்தா கடைசி அந்த அரசியல் கையில் மாட்டினது திருவள்ளுவர் தான். அவராட்டுக்கு வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு விபூதியில் ஒரு பட்டையை போட்டு ஒரு எழுத்தாணியை வச்சுட்டு ஓடச்சி வச்சுட்டு உட்காந்துருந்தார். ஒரு ஆட்சி வருது. வந்த உடனே எங்கேயும் லஞ்சத்தை ஒழிப்போம் மற்ற ஒழிப்போம் இல்லை, திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை அரிச்சில் அதை அழிச்சாங்க ஃபஸ்ட்டு. ஒரு முக்கியமானதில்லை இப்போ அதை அழிச்சிட்டாங்க. அதை அழிச்சிட்டு நெத்தியை மூலியாக்கி உட்கார வச்சிட்டாங்க திருவள்ளுவரை. அப்புறம் இந்து பற்றாளர்கள் வராங்க. இவங்க என்னடா திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை அழிச்சிட்டாங்களேன்ட்டு இவங்க அப்போவாது நெத்தியில் மட்டும்தான் பட்டை இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, திருவள்ளுவருக்கு நெத்தியில் நெஞ்சில் இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, கையில் மூணு பட்டை, ஒரு பட்டை ஏழு எட்டு பட்டை ஆகிப்போச்சு. வெள்ளை வெட்டியை காவியை மாற்றிட்டாங்க. ஒரு அரசியல் கையில் ஆட்சி மாறினா பஸ் கலர் மாறலாம், ஏன் ஏன் அங்கே திருவள்ளுவர் மாறுறாரு, அவரே இதை பாடுபடுத்துறீங்க, அவர் என்ன பாவம் பண்ணாரு? அப்போ அவர் திருப்பி வந்தார் வச்சுக்க திருப்பி இவர் கையில் கொடுத்து கத்திக்கு தேவையில்லை, துப்பாக்கி தூக்கிடுவார். மாவங்களா என்ன என்ன பாடுபடுத்துறிய? அந்த அளவுக்கு இன்னைக்கு திருவள்ளுவரே இந்த பாடுபடுத்திட்டு இருக்கோம். ஆனால் திருவள்ளுவருங்கிறது திரு valluvan, valluvan பேர் வச்ச சங்கர் சாரதிக்கு என்னுடைய முதல்ல வாழ்த்துக்கள்.
அப்புறம் இன்னொன்று, படத்தோட கதை. நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே சார் ஆடியோ லான்ச்சுக்கு வரணும்னு அப்போ என்ன டைட்டில்னு கேட்டேன். valluvan அப்படின்னாப்புல. நானும் ஆர்கே சொல்ல மாதிரி நானும் ஷாக் ஆகிட்டேன். valluvan நான் அப்போ கேட்டேன், திருக்குறள் மாதிரி தெளிவு மாதிரி ஒவ்வொன்றா பண்ண சொல்ல போடலான்ட்டு. இல்லை சார், அது இல்லை சார், நான் வேறு என்ன, ஒரு வள்ளுவர் அந்த குறள் ஏற்ற அந்த குறளை வச்சுட்டு அது தகுந்த மாதிரி ஒரு கதை பண்ணியிருக்கேன் சார். ஓகே அப்படின்னு அப்போ நாடு சொன்னார் அவர், இந்த மாதிரி கொலகாரங்களை கொல்றது தான் அரசனோட கடமை. உழவன் எப்படி பயிருக்கு இடையில வர களையை பிடுங்கினானோ அது மாதிரி கொலகாரன் கொல்றதும் ஒரு அரசனோட கடமை. அரசனை கொண்டா கொலகாரனை அரசன் கொல்லலாம், அரசனை கொண்டு வந்தாங்கன்னா அப்படி நடந்துருக்குங்க நாட்டில். அப்போ அரசர்லாம் தெரியாமல் பண்ணிடுவாங்க. ஒரு பசுவோட கண்ணுக்குட்டியை அரசர் தேரில் ஏற்றிட்டார், தெரியாமல் ஏற்றிட்டார். அரசர்கிட்ட முறையிட்டான், பசு முறையிட்டுச்சு, பையனை கொண்டுட்டான். அவன் அரசன். பையன் தப்பு பண்ணாலும் தண்டனை கொடுக்குறான்ல, அவன் அரசன். தப்பான புரிதல், தவறாக புரிஞ்சிட்டு கோவலனுடைய மரணத்துக்கு காரணமானார் பாண்டியனர், பாண்டிய மன்னர். கண்ணகி வந்து நியாயம் கேட்டா, நியாயம் தெரிஞ்சு வச்சாக நம்ம தப்பு பண்ணிட்டோமேனு. நம்ம தப்பு போட்டும் தப்பு பண்ணிட்டும் தெரிஞ்ச அடுத்த நொடியே செத்துட்டான் பாண்டிய மன்னன். அவன் அரசன். அவன் பையன் கற்பழிச்சாலும் சரி, அவன் பையன் கொலை பண்ணாலும் சரி, பையனை காப்பாற்றுறதுன்னா அது அப்படி அரசன் இருக்க முடியாது. இன்னைக்கு நாடு அப்படி இருக்கு, நாடு அப்படி இருக்கு. ஒரு டைலாக், வீரியமான டைலாக் ட்ரெய்லரில், உங்ககிட்ட பதவி இருக்குது, பணம் இருக்குது, எங்கிட்ட சட்ட நுணுக்கம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா சட்டத்தையே விலைக்கு வாங்கலாம், ஏன் நீதிபதியே விலைக்கு வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த டைலாக் சொல்கிறதுக்கு பெரிய தைரியம் வேணும் சார். இன்னைக்கு நீதிபதியை விமர்சனம் பண்ணு சொன்னாலும் தூக்கி உள்ளே வச்சுறாங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் என்ன நீதிபதி பண்ணிட்டாரு அப்படின்னா, என்ன நீதிபதி சொல்லிட்டாரு தூக்கி போடு, நீதிபதி கடவுளா? அரசனே தப்பு பண்ணுறான், ஆண்டவனே தப்பு பண்ணுறான், நீதிபதி தப்பு பண்ண மாட்டாரா? நீதிபதி சொன்னால் அவனை தூக்கி உள்ளே வச்சிருது. அப்படி இருக்க காலகட்டத்தில் நீதிபதியே விலைக்கு வாங்கிறோன்னு ஒரு டைலாக்னா அதுக்கு இயக்குனர் பாராட்டணும் ஃபஸ்ட்டு, பாராட்டணும்.
ஏன்னா எனக்கு அந்த டைலாக் கேட்டோன்னு எனக்கு பகீர்னுச்சு. நான் சிவகாசியில் ஒரு சீன் வச்சு விட்டேன். ஆனால் அந்த பேசுகிற டைலாக் வந்து வக்கீல் பேசுகிற டைலாக் தானே. சிவகாசியில் நான் வக்கீல் வந்து ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டார். நான் ஒரு நகைச்சுவையாக வச்சுக்கிட்டேன். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருக்கோ, திருச்சியில், தஞ்சாவூரில், மதுரையில், கும்பகோணத்தில், சென்னையில், செங்கல்பட்டில், எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் என் மேலே கேஸ் இருந்துச்சு. நான் வக்கீல் சொல்லிட்டேன்ல, என் மேலே மட்டும் இல்லை, என் மேலே நான் டைலாக் எழுதுன்னு நான் நடித்த பாவத்துக்கு விஜய் மேலேயும் கேஸ் போட்டாங்க எல்லா எல்லா கோர்ட்லேயும். அவர் ப்ரொடியூசர், அவர் பாவம், இந்த டைலாக் எழுதுன்னு தெரியாது, எடுத்ததும் தெரியாது, படம் பார்க்கவும் பார்க்குறாரு. அவர் மேலே கேஸ், மூணு பேர் மேலேயும் எல்லா கோர்ட்லேயும் கேஸ் இருந்துச்சு. அப்போ ஒரு வக்கீலை ஒரு நகைச்சுவாக காட்டும்போது எனக்கு எல்லா கோர்ட்லேயும் நம்மளுக்கு கேஸ் இருந்துச்சு. இந்த மனுஷன் ஒரு வக்கீல் வந்து நீதிபதியே விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாருன்னா உண்மையிலே இவர் வந்து நூறு பேரரசுக்கு சமம் சார். அவர் தைரியம் வேணும். ஏன்னா ஒரு ஒரு டைரக்டருக்கு முதல்ல நாட்டு பற்று இருக்கணும் சார், நாட்டு மீது அக்கறை இருக்கணும் சார், மக்கள் மீது அக்கறை இருக்கணும் சார். ஒரு நல்ல கலைஞன், கலைஞன் வேற வியாபாரி வேற, பொழப்புக்காக வயிற்று பொழப்புக்காக எதாவது சொல்லி படத்தை எடுக்கிற விட நாட்டு நல்ல நல்லது செய்யணும், நாட்டில் ஒற்றுமை உண்டாக்கணும், நாட்டில் ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும். அவன் தான் நல்ல கலைஞன். முதல்ல நல்ல கலைஞனாக இருக்கணும் முதல்ல. அப்புறம் டைரக்டராக சம்பாதிக்கிறவங்க அடுத்த விஷயம். ஒரு விஷயம் இப்போ நான் சொல்கிறேன், ரொம்ப.
ஸோ ஜேவல் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் இங்கே வந்து கருங்காலி பண்ணிட்டதுக்கப்புறம் நான் வாய்ப்புகள் விஜய் அண்ணா வீட்டிலேருந்து ஆல்மோஸ்ட் விருகம்பாக்கத்துலேருந்து அஜித் சார் வீடு தலை வீடு வரையும் எல்லா என்னென்ன கம்பெனி இருக்குது எல்லா கம்பெனியும் ஏறி இறங்கிட்டேன். எல்லாரும் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், என்னென்னா சார் நீங்கள் ரொம்ப வெள்ளையாக இருக்கீங்க, கலராக இருக்கீங்க அப்படின்னுவாங்க. நிறைய டேரக்டர்ஸ் பார்த்தேன், தமிழ் சினிமாவுக்கு நீங்கள் செட் ஆக மாட்டீங்க அப்படின்னுவாங்க. உள்ளுக்குள்ளே குட்டி பயம், என்னடா இப்படி சொல்கிறாங்களே. நிறைய ஆடிஷன்ஸ் கொடுத்துருக்கேன் எல்லாமே, ஆனால் மனசில் இருக்கும். ஆனால் இப்போ வெளிப்படையாக சொல்லான் இருக்கேன், பட் அந்த இடத்துக்கு இன்னும் நான் ரீச் ஆகல. மக்கள் திலகம் எம்ஜிஆர் சார் என்ன கலர், நல்ல செவச்செவன்னு இருப்பார், ஓகேங்களா, சொல்லணும்னு இருக்கும், இப்போ சொல்கிறேன். கமல் சார் என்ன கலர், நல்ல செவச்செவன்னு இருப்பார். நம்ம தலை அஜித் சார் என்ன கலர், நல்ல செவச்செவன்னு இருப்பார். ஸோ கலர்லாம் ஒன்றுமே இல்லைங்க இங்கே, ஓகேங்களா. திறமை, அந்த திறமை மட்டும் பார்க்கணுன்றதான் நான் விருப்பப்படுறேன், ஓகேங்களா. ஒரு ஆர்டிஸ்ட்குள்ளே எல்லா டேலண்ட்டும் இருக்கும். அது ஒரு நல்ல டைரக்டர் வந்து அந்த கதையை வந்து நமக்கு சொல்லி அது புரிய வச்சு அது நம்ம உள் வாங்கி நம்ம நடிக்கிறது தான். ஸோ அதுதான் நான் விருப்பப்படுறேன். அதே மாதிரி சங்கர் சார் வந்து வந்தார், ஹைதராபாத்துக்கு வந்தார், ஜெய்வல் சார் கூப்பிட்டு வந்தார். வந்தோன்னு கதையை சொன்னார். எனக்கு சொன்ன உடனே ஒரே வார்த்தை தான், கதை கேட்டுட்டு ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரம் சொன்னார். சொல்லிட்டோன்னு நான் சொன்னேன், அப்போது எனக்கு ஜென்டில்மேன் கமிட்டால சொன்ன ஒரு விஷயம் என்னென்ன, இந்த கதை கேட்டுட்டு சங்கர் சார், நம்ம Shankar sir, gentleman Shankar sir வந்து முதல் படம் அவருக்கு எப்படி இந்த படம் ஜென்டில்மேன்னா ஒரு பெரிய படம், ஒரு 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 ட்ரேட்மார்க்காக இருந்ததோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு இருக்கும்னு சொன்னேன். எப்படி சொன்னேன்னு தெரியாதுங்க எனக்கு, கதை கேட்டு சொன்னேன். ஆனால் அப்போ எனக்கு ஜென்டில்மேன் கமிட்டால கேடி குஞ்சுமோன் சார் யாருன்னு தெரியாது, எனக்கு டைரக்ஷன் டீம் தெரியாது, கீரவாணி சார் தெரியாது, ரஹ்மான் சார் தெரியாது, அந்த டீம் யாருமே தெரியாது எனக்கு. அந்த ஜென்டில்மேன் டூ கூட இல்லை எனக்கு. நான் பாட்டு இந்த படம் நடிச்சிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கு, எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு எனக்கு கால் வருது, இந்த மாதிரி ஜென்டில்மேன் டூவில் நீங்கள் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்றது. சார்கிட்ட போய் அப்ரோச் ஆயிடணும். அதுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் வந்து யூனிவர்ஸ் வந்து பார்த்துட்டே இருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் எனக்கு கதை சொல்லி முடிச்சோடனே ஷைலு பிரதர் ஷைலு பிரதர் எனக்கு ஆஸ்திரேலியாலேருந்து ஃபோன் பண்ணார். Shailu brother, so thank you so much. So ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. ஏன்னா அவர் நினச்சா, because நிறைய ஹீரோஸ் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோஸ் இருக்காங்க இருந்தாலும், பட் எனக்கிட்ட வந்து சொன்ன உடனே ஷைலு பிரதர் ஓகே சொல்லி, அண்ட் அதோட உங்கள் பிரதர் சதீஷ் பிரதர், அம்மா அப்பா, ப்ரொடியூசரோட அம்மா அப்பாவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னை வந்து அங்கேருந்து கூப்பிட்டு வர வச்சு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் கொடுத்தது அப்பா அம்மா தான். அப்பா அம்மா, ஸோ அப்பா ரொம்ப நன்றி, அம்மா ரொம்ப நன்றி. ஸோ உங்கள் பிளெஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும். உங்கள் பையன், நான் உங்கள் வீட்டு பையன். ஸோ அதனால நான் ஏன்னா இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, பட் I'm so sorry. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிட்டாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள். எந்த பேக்ரவுண்டும் இல்லை. அப்பா இதே வடபழனியில தான் அம்புலி பொம்மால அம்புலி பொம்மான்னு இருக்கும், அதுல அப்பா ஆர்டிஸ்ட், பெயிண்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன கமலா தியேட்டர்ல விட்டு படங்களை பார்க்க வச்சு, படங்களை பார்த்துட்டு காலைல மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வருவாரு, சாப்பிட்டுட்டு என்ன பிக்கப் பண்ணிட்டு இங்க விட்டுருவாரு, தியேட்டர்ல விட்டுருவாரு, படம் பார்ப்பேன். அப்படிதான் சின்ன வயசுல வந்து பக்கத்துல ஏவிஎம் ஸ்டுடியோல எந்த படம்னே தெரியாது, குழந்தை போய் நடிச்சிட்டேன். தெரிய வீட்டுல தேடிட்டு இருக்காங்க, எங்க போயிட்டேன்னு தெரியல. ஸோ அப்படி நான் சினிமாக்குள்ள வந்தது தான். அப்போத்துலேருந்து நடிச்சு படிச்சு அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்புகள் தேடி வந்து கருங்காலிக்கு அப்புறம் சில படங்கள் பண்ணேன். ஸோ அதனால ஸோ ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், அப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ் மெயினாக வந்து இந்த படம் கதை கேட்டோடனே இந்த கதை சூப்பராக இருந்தது. சங்கர் சார் சொல்லிட்டேன், யார் பண்றாங்க கேமராமேன் கேட்கும்போது வெற்றிமாறன் சார் டீம்லேருந்து நம்ம சுரேஷ் பாலான்னு சொன்னார். எனக்கு ஆக்சுவலி கொஞ்சம் படபடன்னு இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தில் நான் வெற்றிமாறன் சாருக்கு thank பண்ணணும். ஏன்னா எங்கள் படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் அவர் தான் லான்ச் பண்ணாரு.
இப்படி என் பேர் சொன்ன உடனே எல்லாம் அலறுனாங்க பார்த்தீங்களா? உதயகுமார்னா அந்த பயம் இருக்கணும். ராஜன் சார் டென்ஷன் ஆகிட்டார், இவன் பேச ஆரம்பிச்சிட்டான்னா அப்போ நம்ம எப்போ பேசுறதுன்னு. இது என் தம்பிங்க, இவன் படத்துக்கு நம்ம வரலைன்னா நான் முதல்ல நான் தாண்டா பேசுவேன்னு சொன்னேன். அதே அஞ்சு பேர்த்த கழிச்சிட்டு அப்புறம் கூப்பிட்றான் அவன்.
கொஞ்ச நேரம் உங்களை உட்கார வைக்கணுங்கிறதுக்காக தான்.
ஆமாம், நான் வேறு மாவட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். இப்போ இந்த மலையில் திருப்பி அவ்வளோ தூரம் போகணும். நானும் பேரரசு வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மிக சிறப்பான ஒரு ட்ரெய்லரை பார்த்தோம். ராஜன் சார் உண்மையை கரெக்டாக சொன்னார். இன்னா செய்தாரை ஒரு தலைவர் நான நன்னையும் செய்து விடல். அது வந்து சும்மா தப்பு பண்ணுறவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் இப்போ நம்ம போகிற போக்கில் டப்புன்னு பின்னாடி ஒன்று அடித்தான்னா அவன் நம்ம அடிக்காமல் போகிறது நான நன்னையும். சும்மா நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்கன்னா அவனை சும்மா விட முடியுமா? அதை தான் அதுக்கும் valluvan ஒரு குறள் எழுதியிருக்கிறார் ராஜன் சார். நீங்கள் பள்ளிக்கூடம் வேறு வச்சு நடத்துகிறீங்க. நீங்கள் எப்படி போய் வந்து இது பாரிஸ் கார்னரில் கடை கடையாக புகுந்து அடிச்சிங்க, சாதாரண அடியா? அது என்ன? ஏன் நீங்கள் அப்போ நானும் நன்னையும் செய்யல சொல்லுங்க தலைவா. ஆளுக்கு ஒரு நீதி, மேடைக்கு ஒரு பேச்சா? என்ன லொல்லு பாருங்க இவருக்கு. இவர் வேணா தமிழ் படத்தை கேசட்டில் திருட்டு விசிடி வந்துருச்சுன்னு உள்ள பூந்து அடிப்பார். எப்படி தானா தனியாளா போய் அடிச்சாருங்க அவரு. அந்த அளவுக்கு வந்து திரைப்பட உலகத்தின் மேலே ஒரு நல்ல இது. அதே மாதிரி தான் இந்த சமுதாயத்து மேலே ஒரு நல்ல எண்ணம், சமுதாயத்தை வந்து நல்லபடியாக நம்ம கொண்டு வரணும்னா தப்பு செய்கிறவனை அங்கங்கே தண்டிக்கணும். அதுக்கு திருவள்ளுவர் இழுத்துட்டான். ஏன்னா இல்லைன்னா சென்சாரில் மாட்டிக்குவான். இவன் விவரமான ஆள் தான். வள்ளுவரே சொல்லிட்டாருங்க. வள்ளுவர் பாருங்க, எல்லாருமே நம்ம கொண்டாடுறோம். ஏங்க சென்சார் நம்ம போலீஸ் இருக்கும்போது நீ போலீஸுடைய இடத்துல நீ ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். போலீஸே குற்றவாளியாக இருந்தால் என்ன பண்ணுறது? பண்ணுற நீ எது பண்ணாலும் ஓகே. ஆக மொத்தம் இயக்குனர் சங்கத்திலேருந்து தைரியமாக ஒருத்தன் வள்ளுவனை வச்சு கத்தியோட ஒரு வள்ளுவனை கொண்டாந்துருக்காங்க. கத்தி துப்பாக்கி. இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ இப்போ வர்ற படங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணிலேயே பார்க்காத ராக்கெட் லாஞ்சர்லாம் வச்சுட்டு சுடுறாங்க பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம். அதை விட இது எவ்வளோ பெட்ரு. ஏதோ இங்கிலீஷ் படத்தில் பார்த்துட்டு அப்படியே கொண்டாந்து தமிழ்நாட்டில் அது என்னன்னு ஒரு பையன் கேட்குறச்சாங்க, அதுக்கு கருப்பாக ஒரு உருண்டையாக இருக்குது என்னன்னு எனக்கும் தெரியலப்பா. அதுலேருந்து ஏதாச்சும் புகை வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது சுடுறாங்க போல் இருக்கு, பெரிய துப்பாக்கின்ட்டேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் வச்சு வன்முறைகளை காட்டுறதுக்கு இந்த சினிமாக்களில் காட்டுற இந்த நேரத்தில் வள்ளுவனுடைய திருக்குறளை எடுத்து இன்றைக்கு நடக்கிற சில தேவையில்லாத கொலைகள், கற்பழிப்புகள், இந்த தேசத்தில் எப்படி வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா அப்படி தான் இருக்குது. ஸோ அதிலிருந்து நம்ம சொல்கிறோம் பெண்கள் வந்து தைரியசாலிகள். என்னதான் தைரியசாலிகள்? தன்னந்தனியாக ஒரு பொண்ணு வரும்போது ஒரு நாலு பேர் வந்தாங்க, எப்படி தைரியம் இருக்க முடியும்? அப்புறம் பெண்களுக்கு கையில் துப்பாக்கியோடு போகணும், இல்லைன்னா கத்தியோடு போகணும். கத்தியோட பெண்கள் போனாலும் பரவாயில்ல, அந்த கத்தியை குத்து தெரியணுமில்ல குழந்தைங்களுக்கு. அப்புறம் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லியிருக்கியா? சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்ப, நீ நம்ப முடியாது. நீ பயங்கர வன்முறையாளனாக இருப்ப போல் இருக்கே. அது மிகச்சிறந்த ஒரு கருத்தை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. இந்த படத்தில் உன்னுடைய இயக்குனர் டெக்னிக் நல்லா இருந்தது. டைரக்டராக நீங்கள் இவ்வளவு கூட்டமும் வந்து உங்களை வந்து பாராட்ட வந்திருக்கும் போது நீ ஜெயிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
என்னை பொறுத்தவரையிலும் இயக்குனர் சங்கத்திலேருந்து ஒரு இயக்குனர் சாதிக்கிறாருன்னா அது எங்கள் சங்கத்துக்கு பெருமை, எங்களுக்கு பெருமை. அதே மாதிரி காலையிலேருந்து இங்கே தியேட்டர்லேயே இருந்துகிட்ருக்கிற என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர் முதல்ல வந்த உடனே என் காதை கடிச்சாங்க. என்னப்பா சீக்கிரமே வந்துட்டீங்க, சீக்கிரமே விட்டுருங்க, மழை காலமாக இருக்குன்னாங்க. இப்போ நம்மளை சீக்கிரம் விட்டால் தானேப்பா, அதுக்காக தான் நான் வந்து முதல்ல பேசுகிறேன்னு. புரியுதா உங்களுக்கு? தப்பாக நினச்சிக்கூடாது. இந்த பெப்சி தலைவர் வந்திருக்காரு, எங்கள் அண்ணன் டார்ச்சர் பண்ணிடுவார் முதல்ல பேச ஆரம்பித்தாருன்னு அவர் வேறு பயந்துட்டு உட்காந்துருக்காரு. ஆக மொத்தம் இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ப்ளசண்ட்டான விஷயம். மியூசிக் வந்து வந்து எக்ஸ்ட்ராடினரி குட், ரொம்ப நல்ல இசையமைப்பு பண்ணி எடுத்த உடனே ஒரு குத்துப்பாட்டு, அந்த சாராய பாட்டு, அது அப்படி ஒன்று வச்சுக்கிறது, அப்படி ஒன்று ஜாலியாக அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேப்பா. எதை பார்த்தாலும் ஒருத்தன் பப் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது.